வலியும் குருதியோட வலிகளை சொல்ல வந்திருக்காங்க நம்ம Right Media சேனலுக்கு சகோதரர் கார்த்தி அவர்கள், சுதந்திர புலி இயக்கத்தின் தலைவர். வணக்கம் சார்.
Right Media நேயர்களுக்கு வணக்கம்.
என்ன சார் நடந்தது? இப்போ சமீபமா திண்டுக்கல் மாவட்டத்துல ஒரு ஜல்லிக்கட்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இவ்வளோ ஆக்ரோஷமா நீங்க பேசுறதுக்கு செயல்படுறதுக்கு என்ன காரணம்?
திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டியில் 11/2/2026 இந்த ஒரு 4 தினங்களுக்கு முன்பாக ஒரு ஜல்லிக்கட்டு அந்த ஊர் கமிட்டி சார்பாக ஒரு ஜல்லிக்கட்டு ஒரு போட்டி ஒன்று நடத்துகிறாங்க. அங்கே ஊர் திருவிழா. அந்த திருவிழாவில் வந்து முக்கியமாக வந்து ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துகிறாங்க. நடத்தும் போது பார்த்திங்கன்னா, அந்த அலங்காநல்லூர் பகுதியைச் சேர்ந்த மாடுபிடி வீரன், பல்வேறு களங்களுக்கு சென்ற ஒரு மாவீரன்னே சொல்லலாம். அந்த பையனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, பாலகுருன்ற ஒரு பையன், படித்த பட்டதாரி, காமராஜர் யூனிவர்சிட்டி அந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு பட்டம் பெற்ற ஒரு பட்டதாரி, பிகாம் படிச்சிருக்கிறாரு. அவர் வந்து இந்த பகுதி நேரத்தில் வந்து மாடு வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, மாடு பிடிக்கிறது, இதில் வந்து தன்னை ஆயத்தப்படுத்திக்கிட்டு இப்போ அந்த போட்டியில் போய் அவருமே ஒரு பங்கேற்பாளராக கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டப்ப முதல்ல ஒன்று நல்ல காளைகளை பிடித்து கொண்டு இருக்கும்போது அடுத்தடுத்து வேகமாக வெவ்வேறு நல்ல காளைகள்லாம் இறக்க ஆரம்பிக்கிறப்ப அவங்களுடைய எதிர்பாராத விதமாக அவருடைய கழுத்து பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த காலை வந்து குத்தி இறந்தார். அப்போ முதல் உதவி சிகிச்சைக்காண்டி பக்கத்தில் தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் வந்து பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் எதுவும் கிடையாது. அங்கே இருந்துன்னா ஒன்று நத்தத்துக்கு ஜிஹெச் கூப்பிட்டு வரணும், இல்லை அப்படின்னா திண்டுக்கல் தான் கூட்டிகிட்டு போகணும். அந்த போதிய வசதி இல்லாதனால அங்கே ஸ்பாட்லேயே அவர் இறந்து போயிடுறதா தகவல் சொல்கிறாங்க. அந்த பையனுக்கு
இதுக்கும் தமிழக அரசுக்கும் என்ன சம்பந்தம்?
தமிழக அரசுக்கிட்ட நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு போராட்டங்களில் நான் தொடர்ச்சியாக முன் வச்சிருக்கிற ஒரே ஒரு விஷயம், இந்த ஜல்லிக்கட்டு காளை மாடுபிடி வீரர்களுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் இன்சூரன்ஸ் ஏதாவது பண்ணி தரணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். இந்த 4-5 நாட்களாக அந்த கமிட்டியுடைய தலைவர்கள் மட்டும்தான் வந்து அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு ஈமச்சடங்கு தொகையாக வெறும் 20,000 ரூபாய் மட்டும் கொடுத்து விட்டு எங்களால் கிராமத்தினால் முடிந்த உதவியை செய்து தருகிறோம் என்று சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு போயிருக்காரு. இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இதை வந்து எந்த விதமான அரசியல் கட்சிகளுமே இது வரைக்கும் எங்கேயுமே பேசவே இல்லை.
இல்ல, ஜல்லிக்கட்டு அப்படின்னாலே அதுல விபத்து நடக்கிறது வழக்கம் தான். அதுல இறந்து எத்தனையோ பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும் இந்த அரசாங்கம் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எத்தனையோ பேர் காயம் வந்திருக்கு, காயம் ஏற்பட்டிருக்கு. அவங்க காயம் ஏற்பட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் நிவாரணம் கேட்கல. இந்த இன்சூரன்ஸ் உயிர் இழந்திருக்காங்க, இனி அவர் திருப்பி வரப்போகிறது இல்லை. ஒரு பட்டதாரி, அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா மிக ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பம். அப்பா வந்து ஒரு கூலி தொழிலாளி, அம்மா வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி அவங்களும் வீட்டில் தான் இருக்கிறாங்க. இவர் இன்னொரு விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவர் ஒரு கலப்பு திருமணம் செய்ததுனால அந்த பெண் வீட்டார்கள் வந்து கூட இந்த பொண்ணை ஏற்க மறுக்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்சு இப்போ தான் 6 மாதம் ஆகுது. அந்த பொண்ணு 6 மாத கர்ப்பிணியாக இருக்கிறதா வேற சொல்கிறாங்க.
அந்த பொண்ணுக்கும் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. ஹார்ட்டில் ஓட்டை இருந்திருக்கும் போல் அந்த பொண்ணுக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்க சமுதாயத்துக்கு வறுமை கோட்டுக்கு மிகவும் பின்தங்கி இருக்கிறாங்க. அரசு முதலமைச்சர் வந்து கிட்டத்தட்ட 14/1/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சட்டசபையில் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் மாடு குத்தி இறந்து போன மரியாதைக்குரிய மாவீரன் மாப்பிள்ளை விளாங்குடி நவீன் அவர்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபாய் இழப்பீடு தொகையை அன்னைக்கே அறிவிச்சிருந்தாங்க. அதை வெற்றிகரமாக கொடுத்துட்டாங்க. அது இந்த அரசுக்கு நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னா, இது போன்று எத்தனையோ பேர் இறக்குறாங்க, எல்லாரும் அந்த நிவாரணம் கேட்கறது இல்லை. இந்த போல் வறுமை கோட்டுக்கு பின்தங்கி இருக்கிற இந்த குடும்பத்தை வந்து அவங்க தத்தெடுத்துக்கிட்டு அவங்க வந்து அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு ஏதாவது ஒரு அரசு வேலையோ இல்லை அரசு ஒப்பந்த வேலையோ ஏதாவது ஒரு பணிகளை அமர்த்தணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். அதே போல் அந்த விபத்துக்கான காப்பீட்டுக்கு உண்டான 3 லட்ச ரூபாய் அரசு அறிவிச்சதன் பேரில் அதை அந்த குடும்பத்திற்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது நான் கேட்டுக்கிறேன்.
இந்த பொண்ணுக்கு அந்த பணம் போய் சேரலன்றீங்களா அப்போ?
இது வரைக்கும் யாருமே தொடர்பு கொள்ளலேன்னு தான் சொல்கிறேன். போய் சேரணும்.
நீங்க இதுக்காக அரசாங்க அதிகாரியவோ இல்ல தமிழக அரசையோ நீங்க அணுகுனீங்களா?
அதை நடந்த கமிட்டியை தவிர்த்து இங்கே உள்ள அரசியல்வாதிகளும் சரி, திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசியல்வாதிகளும் இதுவரைக்கும் யாருமே இவங்க குடும்பத்தை தொடர்பு கொள்ளலை. இவங்க யாராவது பார்க்கணும்னு நினச்சாலும் அவங்கள பார்க்க முடியல. இது வரைக்கும் திமுக சார்ந்தோ மற்ற எதிர்க்கட்சிகள் சார்ந்தோ இது வரைக்கும் யாருமே போய் இன்னும் அவங்க குடும்பத்தை யாருமே பார்க்கலன்ற விஷயத்த சொல்ல வரேன்.
ஏற்கனவே உங்க பேர்ல 2017ல ஒரு கேஸ் இருக்குல்ல சார்? நீங்க ஜல்லிக்கட்டுல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு பிரச்சனை இருக்குல்ல?
ஜல்லிக்கட்டில் ட்ரெயின் வந்தது, அந்த ரயில் மறிச்சதுக்காக என் மீது வழக்கு போட்டிருந்தாங்க. 17 செக்ஷன் பிரிவில் என் மேலே வழக்கு போட்டிருந்தாங்க.
இப்ப திரும்பவும் இந்த விஷயத்த கையில எடுக்கிறதுனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராதா?
நல்லது செஞ்சு வழக்கு வாங்கினா அது பெருமை தானே, இதனால என்ன இருக்குது?
இதுக்காக யாரெல்லாம் சந்திக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம
நம்ம Right Media channel மூலமா நீங்க யாருக்கு என்ன தகவலை சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதை வந்து அரசுக்கு கவனத்துக்கு கொண்டு போகணும். மாண்புமிகு மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் Udhayanidhi Stalin அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு போகணும். இது வந்து ஒரு ஒரு தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டாக இருந்தாலும் இதில் வந்து அவங்க போகும்போதே வாயில் வாக்கரிசி போட்டுட்டு தான் போவாங்க. போகும்போது நம்ம திருப்பி வருமோ இல்லையோ அப்படின்ற ஒரு இதில் தான் அது ஒரு பழைய பாடல்லாம் இருக்கும், மல்லு வெட்டி கட்டி அப்படின்ற மாதிரிக்கெல்லாம் ஒரு பாடல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதையும் ஒரு விளையாட்டு சார்ந்த ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு வீரம் செறிந்த இந்த விளையாட்டுக்கும் அரசு கவனத்தை கொடுத்து கிரிக்கெட்டு, கபடி இந்த போன்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, ஜல்லிக்கட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். இதில் இறக்கக்கூடிய அந்த வீரர்களுக்கு அந்த விபத்துக்கான காப்பீடு உடனடியாக கிடைக்கணும், நேரடியாக கிடைக்கணுன்றது தான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி கூட அதிமுக ஆட்சி அமைஞ்சால் 10 லட்ச ரூபா விபத்து காப்பீடு உடனே கொடுக்கறதா அறிவிச்சிருந்தாங்க.
இப்போ தேர்தல் வந்துருச்சு. தேர்தல் பணியில எல்லாருமே கடுமையான பணிச்சுமைகளுக்கு நடுவுல போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எங்க அரசு மாற்றம் வரும்போது, மாற்றம் வரப்போற சூழல் இருக்கு. தேர்தல் வரப்போகுது. எங்களுடைய ஆட்சி காலம் முடிவடைய போற ஒரு காலகட்டத்துல இருக்கு. இந்த நேரத்துல நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு கை கழுவுனாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் இதை வந்து இந்த முதல்ல வீடியோ காணொலி வாயிலாக அரசுக்கு வந்து இந்த அழுத்தத்தை கொடுத்துருக்குறோம். இந்த ஒரு வார காலகட்டத்துக்குள்ளே அவங்க அரசு இதுவரைக்கும் அவங்களுக்கு உதவி தேடி போகலை. இந்த ஒரு வார காலகட்டத்திலையும் அவங்க வரலை அப்படின்னு சொன்னோம்னா, சுதந்திர புலிகள் இயக்கத்தின் சார்பாக திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் அலுவலகமும் சரி, மதுரை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திலும் எங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அரசுக்கு எங்களுடைய எதிர்ப்பை முன்வைப்போம்.
நீங்க திருத்தமா அழுத்தமா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஸ்ட்ராங்கான வேண்டுகோள் அப்படின்னா எதை குறிப்பிட்டு சொல்றீங்க?
ஸ்ட்ராங்கான வேண்டுகோள் அப்படின்னா காப்பீடு அட்டை ஒவ்வொரு முறையும் இழப்பு. அது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தனிநபருக்கு தனிநபருக்கு நீங்கள் அவங்களுக்கு இப்போ நிறையா ப்ரைஸ் கொடுக்குறீங்க இல்லையா? ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அண்டா, பானை, சட்டி இதெல்லாம் எதுக்காக? காளையுமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சில வாடிகளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சில மாடுகள் வந்து உயிர் நீத்தி இருக்கிறது. காளைகளுக்கு உண்டான பாதுகாப்பும் கூட இல்லாமல் தான் இருக்கிறது. அதே போல் மாடுபிடி வீரர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால அனைவருக்கும் ஒரு குரூப் இன்சூரன்ஸ் அந்த கமிட்டி சார்பாக ஒரு இன்சூரன்ஸை பிடிச்சு அவங்களுக்கு குரூப் இன்சூரன்ஸு போடலாம். ஒவ்வொரு பேஜ் வாரியாக ஒரு 50 பேர் ஒரு அரசு சார்ந்தவங்க இந்த அதை ஒரு விளம்பரமாக கூட அவங்க வச்சுக்கலாம். ஆனால் உயிருக்கு நிச்சயமாக வந்து இன்சூரன்ஸ் அவசியம். அவங்க இறந்த பின்னாடி அந்த குடும்பம் வந்து இன்றைக்கி நடுத்தருவில் நின்றக்கூடாது. அதை கவனத்தில் கொண்டு அனைவருக்கும் குரூப் இன்சூரன்ஸாவது அரசு செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
மதுரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறது அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தான். அவர்கிட்ட ஏதாவது ஒரு இடத்துல மனு கொடுக்கறதுக்கோ இல்ல நடந்த விஷயத்தை நினைவுபடுத்துறதுக்கோ ஏன் நீங்க முயற்சி பண்ணல?
இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது மீடியா மூலியமா தமிழக அரசாங்கத்துக்கும், விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் Udhayanidhi Stalin அவர்களுக்கும், அரசு துறை சார்ந்த அமைச்சர்களுக்கும், மற்ற ஏனைய இதர கட்சியினர்களுக்கும் இதை விஷயத்தை கொண்டு போகிறதுக்காண்டி தான் நம்ம இந்த மீடியாக்கே வந்திருக்கோம். இதை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க செஞ்சு தருவாங்க. அரசு வந்து நவீன் குடும்பத்தை எப்படி தத்தெடுத்து இன்னைக்கு அவங்க குடும்பம் நல்லா இருக்காங்களோ அதே மாதிரி இந்த குடும்பத்தையும் தத்தெடுத்து இவங்களுக்கு உண்டான உரிய வசதிகளை செய்து தரணும் அப்படின்றது நான் இந்த சேனல் மூலிமா கேட்டுக்கிறேன்.
நம்ம Right Media channel சார்பா களம் கண்ட போராளி சகோதரர் கார்த்தி அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கோம்.
நன்றி.